ஆஹா, எவ்வளோ அழகான தம்பதி நீங்க.
தேங்க்ஸுங்க.
உங்களை பார்க்கும்போது ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு.
சேச்சே, என்ன அப்படி சொல்றீங்க? இந்தாங்க இந்த மாசம் வாடகை.
ரொம்ப thanks. நல்லபடியா சந்தோஷமா இருங்க.
சரிங்க மேடம்.
சரிங்க.
டேய் அமுக்குடா,
ம்.
நல்லா அமுக்குடா.
ஆ, அமுக்குறேன் அமுக்குறேன்.
ஆஹா ஆஹா, புருஷன் அடிமையா இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு. அது தெரியாம இந்த பொம்பளைங்க ஆம்பளைங்களுக்கு அடிமையாகுது.
நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் திவ்யா.
ஏய் மேடம்,
மேடம் மேடம்,
நேத்துக்கு எத்தனை ரவுண்டுன்னு சொன்ன?
அது அது
எத்தனை ரவுண்டுன்னு சொன்ன?
10.
ஆனா 4 ரவுண்டுல படுத்துட்டியே.
அது 6 ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் என் தம்பி டயர்ட் ஆயிட்டான்.
உன் தம்பி டயர்ட் ஆயிட்டானா? என் தங்கச்சியோட நிலைமை என்ன?
நேற்று விட்டுட்ட அந்த 4 ரவுண்டும் இன்னைக்கு கண்டிப்பா முடிச்சிடுறேன் மேடம்.
கம்ப்ளீட் பண்ணலன்னு வச்சுக்கோ, உன் தம்பியை கட் பண்ணிடுவேன்.
தம்பிக்கு சூடு வச்சா உன் தங்கச்சிக்கு சேவை யார் பண்ணுவா சொல்லுங்க?
அதனால தான் உன் தம்பி இன்னும் உயிரோட இருக்கான்.
ஆமா ஆமா மேடம்.
இந்த காலை எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு அந்த கால் அமுக்கு.
சரிங்க.
ஆஹா, மசாஜ் சென்டரில் கூட இந்த மாதிரி சுகம் கிடைக்காது.
நான் எல்லா வேலைக்கும் கரெக்டாக இருப்பேன் தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஆ, ரிவர்ஸில் உனக்கு காசு கொடுத்து கல்யாணம் பண்ணது எதுக்கு?
ஆமா, எனக்கு புரிஞ்சிடுச்சு.
போய் டீ போட்டு வா போ.
சரிங்க. ம், என்னானாலும் பொண்டாட்டிக்கு சேவை செய்யறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
ஆ, பெல்லு யார் அடிக்கிறா?
யாரு யாரு யாரா இருக்கும்?
யாரும் எனக்கு எப்படி தெரியும்? சரி சரி வா போய் பார்ப்போம்.
என்னங்க நீங்க கிரெடிட் கார்டு பில்லு கட்டணும்னு சொல்லி கால் பண்ணா கால் அட்டன் பண்ண மாட்டேன்றீங்க?
ஐயோ பார்க்கல சார், சாரி.
ஐயோ, காலையில ஏஞ்சி உடனே கண்ணாடியில் மூஞ்சி பார்ப்பீங்களா, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பார்ப்பீங்களா?
சாரிங்க சார், நிஜமாவே நாங்கள் பார்க்கல.
ஆமா, கிரெடிட் கார்டு கொடுக்குறவங்க மேல எதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேன்றீங்க நீங்க? என்ன ப்ரோ, சாரி சொல்லிட்டாங்கல்ல, விடுங்க ப்ரோ. என்ன ஒண்ணும்? ஆ, என்ன ஒண்ணும்
சார்? ஒரு தடவை உள்ள வாங்க சார், காஃபி குடிச்சா கூல் ஆயிடுவீங்க.
ம் அட, காஃபின்னு சொல்லிட்டு கூல் பண்ணா கண்ட்ரோல் ஆயிடும்னு நினைச்சீங்களா? ம் தம்பி, காலையில் ஏஞ்சி யார் மூஞ்சில முழிச்சம்மா? கண்ணாடியில் என் மூஞ்ச நானே பார்த்துக்கிட்டேன். அதுதான் கண்ணாடியில் உன் மூஞ்ச பார்த்ததால தான் இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டே நீ.
என்னங்க அடுப்புல டீ இருந்ததுல?
புரிஞ்சிச்சு, நான் போறேன்.
சார் தப்பா நினச்சிக்காதீங்க சார், காஃபி குடிச்சிட்டு போலாம்.
ஆ ஆ சரி சரி.
வாங்க வாங்க. நல்லா மாட்டிக்கிட்டடா என் கையில.
டேய் டேய், யாரா நீங்கெல்லாம்? ஏன்டா என்ன அந்த மாதிரி கட்டி போட்டிருக்கீங்க? கேட்குறேன்ல, பதில சொல்லுங்கடா. டேய். ம் ம் என்ன கட்டி போட்டீங்க? ஏதாவது சொல்லுங்கடா, ஏன்டா கட்டி போட்டீங்க? டேய், கயிறை கைட்டுங்கடா வந்து. என்னடா கயிறை கைட்டுறா வந்து? ஆஹா, வெளில பார்த்தா அப்படி, உள்ள பார்த்தா இப்படியா?
ஏய், நான் மட்டும் இல்லை, மேக்சிமம் எல்லா வீட்லேயும் இதான்டா.
Credit card bill, credit card பில்லுன்னு கத்திக்கிட்டு இருந்த. இப்போவும் கிரெடிட் கார்டுக்கு எக்ஸ்பைரி டேட் வந்துச்சுல்ல? ஆ சார், இப்போ நீங்கள் எந்த கிரெடிட் கார்டு பற்றி பேசுறீங்க? பாவம், பெட்ஷீட்குள்ளே இருக்கிறத தேவையில்லாமல் பலி கொடுக்குற பாத்தியா? ஆ, யாரா இவன் ஒரே நான்சிக்காக பேசிகிட்டு இருக்கான். மேடம், என் கட்டை கைட்டுங்க மேடம், நான் வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் எப்போ வேணா கட்டிக்கோ அந்த கிரெடிட் கார்டு பில்லை.
மரியாதையாக சொல்கிறேன், முதல்ல இப்போ என்ன ஆகுதுன்னு பாரு.
ஆ, இப்போ என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க?
உன் மாப்பிள்ளைய அந்தமான்ல ஹப்பா ப்ரோக்ராம்க்கு அனுப்பலான்னு இருக்கேன்.
மாப்பிள்ளையா? எனக்கு மாப்பிள்ளை யாரும் இல்லைங்க.
அடடா, மாப்பிள்ளை இல்லாத ஆம்பளையும் மருமக இல்லாத பொம்பளையும் பிறந்ததா சரித்திரமே இல்லை.
எப்படி சொன்னா கேட்க மாட்டேன். சரி, மாப்பிள்ளை இருக்கான், இப்போ என்ன பண்ணலான்றீங்க?
மாப்பிள்ளை இருந்தா மருமகளை என்ன பண்ணணும்னு தெரியாதா?
ஐயோ, இந்த மாப்பிள்ளை மருமகள் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
அப்பா. ஆ. அப்பப்பா.
లాలీపప్.
பாவம், இவன் கதை முடிஞ்சிச்சு இன்னைக்கு.
చి పాడు.
உன் மாப்பிள்ளைய பத்தி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடு.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சொல்றேன் சொல்றேன். என் மாப்பிள்ள பலசாலி.
ஆ, பலசாலியா?
ஆ, என் மாப்பிள்ள பலசாலியா இருந்தா நீங்க ஏன் கத்துறீங்க தேவையில்லாம?
அவன் பலசாலியா இருந்தா நான் அப்படிதான் கத்துவேன்.
ம். ஆ, அவன் பலசாலியா இருந்தா நீங்க கத்துவீங்களா? கடவுளே, நான் மனுஷங்க நடுவில் தான் இருக்கேனா?
ஏய், இன்னும் சொல்லு உன் மாப்பிள்ளைய பத்தி.
அப்பா.
இன்னுமா? ஆ ஆ, நல்லா படிப்பான் அவன்.
நல்லா படிப்பானா?
ఆ.
எத்தனை புக்கு படிச்சிருக்கான் உன் மாப்பிள்ளை?
அது எப்படி கணக்கு போட முடியுங்க?
என்ன முடியாத அளவுக்கு புத்தகத்தை படிச்சிருக்காருன்னா உன் மாப்பிள்ளை பிரைட் ஸ்டூடெண்ட் தான்.
ஆ, பிரைட் ஸ்டூடெண்ட். என்னன்னே தெரியல, எனக்கு தெரியாதவனை பத்தி நானே பேச வேண்டியதா இருக்கு.
இன்னும் சொல்லு.
ஆ, இன்னும் என்னடா சொல்லும் சாமி. ஆ, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன்.
ஆ, அதை வச்சு நமக்கு எந்த வேலையும் இல்லை. இன்னும் சொல்லு.
வேலை இல்லையா? ஆ, நல்ல பிளேயர் அவன்.
ஆஹா, வா வா, ஸ்டேடியத்துக்கு போலாம்.
பாவம் இவன் பலிக்கடா ஆயிட்டான் இன்னைக்கு. ஆ, ஸ்டேடியத்துக்கா? ஸ்டேடியத்துக்கு எதுக்கு?
நல்ல பிளேயர்னு சொன்னல.
என் மாப்பிள்ள நல்ல பிளேயரா இருந்தா நம்ம ஸ்டேடியம் போய் என்ன மேடம் பண்ணுவோம்?
என் மருமகனை இன்ட்ரடியூஸ் பண்ண வேணாமா?
ஆ, இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு
இன்ட்ரடியூஸ் பண்ணி அவன் கூட ஒரு நல்ல பாண்டிங்கை ஏற்படுத்தினா
ஆ, ஏற்பட்டதுக்கு அப்புறம்
என் மருமகளோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
உங்க மருமக எமோஷனல் ஆனா என் மாப்பிள்ள என்ன பண்ணுவான்?
எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியாத மருமகளை பார்த்து என்ன பண்ணுவாங்க சொல்லு?
ஆஹா, சும்மா இருக்காம அவன் என்ன பண்ணுவானா?
சின்னதா அடிச்சு அடிச்சு மருமகளை கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுவான்.
டேய், உன் மாப்பிள்ளை இன்னைக்கு அவன் மருமகளை கோமா கொண்டு போலன்னு வச்சுக்கோயேன், கல்கத்தா காளிய பாப்பா அவளை நீ. இந்த மாப்பிள்ளை என்ன, மருமக என்ன, நீங்க என்ன, நான் என்ன, இஎம்ஐ ரெக்கவரி பண்ணலாம் நான் வந்தா என்னையே ரெக்கவரி பண்ண வைக்கிறீங்களே. இந்த கட்டு கைட்டுங்க, நான் கிளம்பி போறேன்.
ஆ, போறியா? எங்க போற? ஆ, என் மருமகளை கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போகாம போயிடுவியா நீ?
Madam, cool madam, cool. உங்க மருமகளை கோமா கொண்டு போனா என் மாப்பிள்ளை என்ன பண்ணு மேடம்?
உன் மாப்பிள்ளை பலத்தை யூஸ் பண்ணி என் மருமகளை அடிச்சு அடிச்சு கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்.
ஓஹோ, அப்படின்னா உங்க மருமகனை என் மாப்பிள்ளை நல்லா அடிக்கணும்ல?
ஆ ஆமா, நல்லா அடிக்கணும். உன் மாப்பிள்ளை அடிக்கணும், என் மருமக வாங்கணும். உன் மாப்பிள்ளை அடிக்கணும், என் மருமக வாங்கணும். அப்படியே என் மருமக கோமா ஸ்டேஜுக்கு போகணும்.
புரிஞ்சிச்சு மேடம். நீங்க என் கட்டை கட்டிட்டீங்கன்னா நான் போய் என் மாப்பிள்ளைய கொண்டு வரேன், நீங்க போய் உங்க மருமகளை கூட்டின்னு வாங்க.
டேய், எங்க போய் கூட்டிட்டு வர போற? என் மருமக என்கிட்ட இருக்கா, உன் மாப்பிள்ளை உன்கிட்ட இருக்கான்.
என் மாப்பிள்ளை என்கிட்டயே இருந்தா எனக்கு எதுக்குங்க இந்த பஞ்சாயத்து?
ஹே புருஷா,
மேடம் சொல்லுங்க மேடம்.
நான் போய் என் மருமகளை ரெடி பண்றேன், நீ இவன் மாப்பிள்ளைய ரெடி பண்ணி சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ம், சரிங்க மேடம். ஒன்றும் பண்ண முடியாது, மாட்டிக்கினேன்.
சார் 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 என்னை விட்டுருங்க சார், நான் போயிடுறேன் sir. Please sir, please sir.
வா போலாம், பயப்படாத, ஒன்றும் ஆகாது.
Sir sir வேணாம் சார், விட்டுருங்க சார்.
உஃப், இந்த ப்ரோக்ராம் எப்படி இப்போ முடியாது. நம்ம மேலே போய் ஓனர் ஆண்டியை கரெக்ட் பண்ணலாம்.
அப்பா. ஆ. அப்பப்பா. ஆ.
ம், என்ன ஆண்டி எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க?
ம் ம் ம்
ம்,
அப்பா.
ம்
செம்மையாக இருக்குது ஆண்டி.
ஆ. அப்பப்பா.
பார்க்க நல்லா டிப்பர் லாரி மாதிரி இருக்கா.
ம் ம்.
சி பாடு.
வாப்பா சீனு, நீங்க என்ன பண்ற?
ஆ.
ஆமா, திவ்யா எங்க?
வந்து ரொம்ப நேரம் ஆகுது மேடம். திவ்யா கட்டில் மேலே மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கா. எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுன்ட்டு மேலே வந்தேன். ஆனால் நீங்கள் என்ன மேடம் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
என்ன சொல்றது? ஆமா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் குண்டா இருக்கிறதுனால உன் அங்கிளுக்கு மூடு வரலையாம், அதனாலதான் வெயிட்டை குறைக்க எக்ஸசைஸ் பண்றேன்.
ஆ, அங்கிளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவ்வளோ கரெக்டான ஃபிகர் வச்சுக்கிட்டு மூடு வரலன்னு சொல்றாரா?
ஆ, என் உடம்பு அவ்வளோ அழகா இருக்கா சீனு?
என்ன மேடம் அப்படி கேட்குறீங்க? உங்க அழகை பார்க்கும்போது எந்த ஓட்கா பாட்டிலாக இருந்தாலும் சரி எந்திரிச்சு நிற்க வேண்டியதுதான்.
ஆனா உன் அங்கிளோட ஓட்கோ பாட்டில் மட்டும் ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது?
அங்கிள் ஓட்கா பாட்டில் ஓல்ட் ஆயிட்டு இருக்கும் ஆண்டி.
ஓ, அதனால தானா? ஆனா என் டேபிளோட நிலைமை.
கவலைப்படாதீங்க பாவனா ஆண்டி. சரி, உங்க டேபிள் மேலே என் ஓட்கா பாட்டில் வச்சு நான் செட்டிங் பண்ணட்டுமா?
ம். ஆ.
స స స స సరసం స స స స సరసం సరసం.
திவ்யாவோட டேபிளுக்கு நம்ம துரோகம் பண்றோமோ?
நீங்க யோசிக்கிற அளவுக்கு நல்ல டேபிள் ஒன்றும் கிடையாது அவளுது.
அப்படியா? ஆனா அவ டேபிள் மேல உன்னோட ஓட்கா பாட்டில் மட்டும்தான் உக்காந்து இருக்கும்னு நான் நினைச்சேன்.
அவ டேபிள் மேல டன்னு கணக்கில் ஓட்கா பாட்டில் சிட்டிங் நடந்திருக்கு.
நீ சொல்றத கேட்டா நாட்டு சரக்கு போல இருக்கு.
சாதாரண நாட்டு சரக்கு இல்ல, நாட்டுக்கே நாட்டு சரக்கு.
அடக்கடவுளே, அந்த நாட்டு சரக்கு நாசமா போவ.
இப்போ அந்த நாட்டு சரக்கு பத்தி எதுக்கு ஆண்டி? இந்த நாட்டி சரக்கு எதிர்க்க இருக்கும்போது
గుర్రం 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 నాకు కావాలి, గుర్రం నేను ఎక్కాలి, గుర్రం నాకు కావాలి,
நீ என்ன நாட்டு சரக்குன்னு சொல்லும்போது என்னோட தங்கச்சி நாட்டியம் ஆடுறா.
உன் தங்கச்சிய
ఎక్కాలి.
நாட்டி நாட்டியாவே நாட்டியம் பண்ண வைக்கிறேன்.
ஆஹா, தகிட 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 தகிடான்னு நாட்டியம் ஆடலாம்.
சரி சொல்லுங்க, அங்கிள் உங்க டேபிள் மேல ஓட்கா பாட்டில வச்சு எத்தனை ரவுண்டு போவாரு?
మగాడు అబ్బబ్బా మగాడు అబ్బా మగాడు అబ్బబ్బా మగాడు మగాడు హా హా అబ్బబ్బా
ஒரு ரவுண்டுக்கே கஷ்டம், நீ எத்தனை ரவுண்ட் ஆடுவ?
டெய்லி 10 ரவுண்டிங்க.
మగాడు మగాడు మగాడు.
ஆ, பார்த்தா.
Bhavana madam, Bhavana madam, Bhavana madam, Bhavana madam, என்னங்க கவுண்டர் சொன்னதுக்கே தலை சுத்தி இப்படி கீழே விழுறீங்க?
ஆ
என் ஓட்கா பாட்டில் வச்சு செட்டிங் போட்டேன்னா உங்க சுச்சுவேஷன் என்ன மேடம்?
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
ம்.
ஆ ஆ ஆ ஆமா அம்மா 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 அம்மா. இஎம்ஐக்காக வந்தா செக் கொடுத்து அனுப்புற கஸ்டமரை பார்த்துருக்கேன், தீட்டி அனுப்புற கஸ்டமரை பார்த்துருக்கேன், ஆளை வச்சு கண்ணாம அடிக்கிற கஸ்டமரை கூட பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி காமத்தை தீர்த்துக்கிற கஸ்டமரை உங்களை தான் பார்க்குற மொத வாட்டியா என்னால முடியல.
டே புருஷா,
ஐயோ வா சீனு, இங்க வா, போகாத, வா சீனு.
இதோ வந்துட்டேன். அட இருங்க, நீங்க வர. மேடம் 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 சொல்லுங்க மேடம்.
இவன் மாப்பிள்ளை உன் மாப்பிள்ளை மாதிரி இல்லை, ஒரே ரவுண்ட்ல டயர்ட் ஆயிட்டான். பாவம், அவன் மாப்பிள்ளைய நான் தான் மேனேஜ் பண்ணேன்.
என் மாப்பிள்ளை மேல கருணை காட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம். தாயே, என்னை விட்டுட்டேன்னா ஏதோ ட்ரெயினை பூச்சி என் சொந்த ஊருக்கு ஓடி போயிடுறேன் மேடம்.
இனிமே இஎம்ஐ கட்டணும்னு இங்க வந்தேன்னா உன் மாப்பிள்ளைய ஆப்பிரிக்கா அனுப்பிடுவேனா.
லோக்கல் குட்டையை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கே என் மாப்பிள்ளை கதி கலங்கிட்டான். அப்படி இருக்கும்போது ஆப்பிரிக்கன் குட்டையா? ஐயோ வேணாம் தான், என்னை விட்டுரு, நான் கிளம்புறேன். எப்பா அம்மா ஐயோ.
என்ன இது, உன் மாப்பிள்ளை மேல வேற ஸ்மெல் வருது?
ஆ, என் மாப்பிள்ளையே சந்தேகப்படுறியா? சிச்சா.
உள்ள பெட்ரூம் இருக்குல்ல?
இருக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குல்ல?
இருக்கு.
அங்க டிராயர் இருக்குல்ல?
இருக்கு.
அங்க இருந்து கன் எடுத்துட்டு வா போ.
கண்ணா, ஐயோ தாயே, உனக்கு கோடி கும்பிடு, என்னை விட்டுரு தாயே.
டேய் குரங்கு, எந்த மருமக கூட நான் விளையாடிட்டு வரேன்?